சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 21 புதன்கிழமை, இரண்டாம் வளர்பிறை இரவு 9 மணி வரை, சதயம் விண்மீன் காலை 7 மணி வரை, தொடர்ந்து பூரட்டாதி விண்மீன் நாளை காலை 5 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 835வது திருக்குறள். ஒருமைச் செயலாற்றும் பேதை எழுமையும் தான் புக்கு அழுந்தும் மலரு. ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. வீரார் முளையாலை பாகம் மிக வைத்து சீராவரு காலன் சினத்தை அழிவித்தான் ஏறானெரு கத்தம்புலியூர் இறையானை வேறா நினைவாரை விரும்பா வினைதானே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பற்றவன் கங்கை பாம்பு மதியுடன் உற்றவன் சடையான் உயர் ஞானங்கள் கற்றவன் கயவார் புறமோரம்பால் செற்றவன் திருவெண்காடு அடை நெஞ்சே. அப்பூதியடிகள், கோச்செங்கட் சோழனார், கற்பூர சுவாமிகள், தண்டியடிகள், சிவசாமி சுவாமிகள், திருநாவுக்கரசு நாயனார், நரசிங்க முனையரையனார், ஆறுமுக அடிகள், ராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதய விண்மீன் இரண்டாம் திருமுறை. தீவிரிய கழலாற்பச் சேயரி கொண்டிடுகாட்டில் நாவிரி குத்த நட்பேகள் நகை செய்ய நட்டம் நவின்றோன் காவிரி கொன்றை கலந்த கண்ணுதலான்கடம்பூரில் பாவிரி பாடல் பகிழ்வார் வழியோடு பாவமிலரே. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், ரத்னமணி அம்மையார், வேல் சுபசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி, திருப்புக்கோளியூராம் அவிநாசி ஆகிய திருக்குவளையாகிய திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. ஆவின்பால் கண்டு அளவில் அருந்தவ பாலன் வெண்டலும் செல்லென்று பாற்கடல் குவினான் குளிரும் பொழிற்கோளிலி மேவினானைத் தொழ வினை விடுமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவைமூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்னனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 45. நினைப்பினும் குறிகாட்டிடும் கோசம் நா இவற்றுள் நேரிழையாரை இனிப்பை நல்கும் முக்கனி முதலிய உணவினை எனின் இவை போலும் உனை பல் வாதனை செய் பகை பிரிதிலை உணர்ந்து உளமே ஒழித்தாயேல் வினைப்பராபரன் திருவடி நீழல் யாம் பெறற்கு இடையூறு இன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. நிலையில் தெரியாது அடங்கு தோற்றம் நீடுதவத்தால் அருளாளர் தலைமை குருவாய் விளங்குகின்ற சாந்தலிங்கர் தாழ் போற்றி கொலையாதிய நித்துயர் பூசை குன்றாதாற்றும் அன்பர் குழு புலை நீத்திடவே செய்வனியைப் புகழ்ந்திடும் அடியார் சிரம் போற்றி என ஓதி துதித்து நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.